அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 21/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 8ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:54 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நிறைய பேர் தங்களுடைய குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம வீட்டில் ஒரு சகோதர சகோதரிக்குள்ள பிரச்சனை, அல்லது என்னால் இந்த சொத்து மீட்டு எடுக்கவே முடியல, நல்ல ஒரு கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், திருமணம் நடக்கலை, குழந்தை தாமதமாகுது, இது போன்ற நிறைய விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் இது போன்ற ஒரு ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளலாம். அதாவது வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு சரியான முறையில் தீர்வு சொல்லப்படுகிறது. நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப் போகிறது. நீங்கள் உங்களது செயல்களை குறித்த நேரத்திற்குள்ளோ அல்லது அதற்கு முன்போ முடிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இன்று புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. இன்று சாதகமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை பயன்படுத்த வேண்டும். இன்று இதன் மூலமாக திருப்தி கிடைக்கும். தரமான பணிகளை குறித்த நேரத்தில் முடித்துக் கொடுக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை புதிய முதலீடுகளில் பங்கேற்பது போன்ற முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். உங்களது பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையப் போகிறது. நல்ல உணவு முறை ஆரோக்கியத்தை சிறப்பாக தக்க வைத்துக் கொள்ள உதவும். கால்வலி வருவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். அது உங்களுக்கு உதவியாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. யோகா அல்லது தியானம் மூலமாக அமைதி பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று கவனத்தோடு பணியாற்றுவீர்கள். உங்களை மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் பணியாற்றுவீர்கள். இதனால் பணியில் தவறுகள் ஏற்படுவது குறையும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இன்று உங்களது எண்ணங்களில் தெளிவும் அதனை பேச்சில் வெளிப்படுத்தக்கூடிய உறவில் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதும் நடக்கலாம்.
இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகம் செலவாக வாய்ப்புள்ளதால் பண விஷயத்தில் அதிக கவனம் தேவை. எந்த விஷயத்திற்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்ற சாதுரியமான முடிவெடுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவில் அதிக கவனம் தேவைப்படுகிறது. குளிர்ச்சியான உணவை உட்கொண்டால் தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. எதிர்கொள்வது மிகவும் நல்லது. ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை வேலைகள் கூடுதலாக இருந்தாலும் இன்று சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். இன்று சிறப்பான நாளாக இருக்கப் போகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை சிறிது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். யதார்த்தமான அணுகுமுறை உங்களுக்கு தேவைப்படுகிறது. துணையுடன் இன்று சிறப்பான தொடர்பு கொள்வதன் மூலமாக இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை எவ்வாறு கையாள்வது என்று அறிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக செலவை கட்டுப்படுத்தி சேமிப்பதை அதிகரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்க இன்று பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். குழந்தைகளுக்கு வயிற்று உப்பசம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே உணவில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தியானம் அல்லது பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. இதன் மூலமாக எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க முடியும். மேலும் மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை நீக்கி அமைதி பெறலாம். பணியை பொறுத்தவரை நேர மேலாண்மை இன்று இதன் மூலமாக வெற்றி காண்பீர்கள். இன்று சிறப்பாக திட்டமிட்டால் அனைத்தும் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். வேலை அதிகமாக இருப்பதாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு ஏற்பட துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பேசும்போது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. கடகம் ராசி நண்பர்களுக்கு நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக இருக்காது. என்றாலும் பணத்தை சிறப்பாக கையாண்டால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மருத்துவரை ஆலோசிப்பது மிகவும் சிறப்பானது. பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். கால்வலி மற்றும் கண் எரிச்சல் வர வாய்ப்புள்ளது. எனவே கவலை ஏற்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்கப் போகிறது. முறையாக திட்டமிடுவதன் மூலமாக வளர்ச்சி காணலாம். இன்று ஆற்றலும் உறுதியும் உங்களிடம் நிறைந்து காணப்படுகிறது. நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். உங்களிடம் நம்பிக்கையான அணுகுமுறை காணப்படலாம். இது உங்களது பணியில் வெளிப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்கள் துணையும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று அன்பின் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை மேம்பட்டு காணப்படலாம். இதன் மூலமாக சுதந்திரமான நிதி நிலைமையை சுய சார்பும் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் நேர்மறை எண்ணம் காணப்படுகிறது. இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும்.
கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். யோகா மற்றும் தியானம் மூலமாக பலன் பெறலாம். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை அதிகம் இருப்பதாக உணர்வீர்கள். சிறந்த யுக்திகளை கையாண்டு கவனத்தோடு பணியாற்றினால் இன்றைய செயல்களை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. துணையுடன் ஒத்துப்போவதும் அவரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதும் மிகவும் அவசியம். புரிந்துணர்வு மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகளை முடிந்த அளவில் கட்டுப்படுத்தி இருப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்கள் மற்றும் பற்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது சிறப்பானது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை அடைவதில் தடைகள் காணப்பட்டாலும் உங்களது மன தைரியம் மற்றும் உறுதி மூலமாக வெற்றி பெறுவீர்கள். பாதைகள் கடினமாக இருந்தாலும் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அமைதியாக இருப்பது நல்லது. வெற்றி நிச்சயம். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பு இன்று உங்களது வெற்றி பெற உதவும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பை நம்புவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை மதிப்பை உங்களது துணை அறிவதற்காக இருவரும் ஒருவரை ஒருவர் பொறுப்புணர்வை உணர்ந்து கொள்வதும் சில முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களது துணையுடன் பேச வேண்டியதும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதாரணமாக செய்யக்கூடிய செலவை காட்டிலும் இன்று செலவுகள் அதிகமாக இருக்கும். முடிந்த அளவு செலவை குறைக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களது அணுகுமுறையில் எச்சரிக்கை அவசியம். சிறிது அஜாக்கிரதையாக இருந்தாலும் அது உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே கவனம் தேவை. விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் ஆன்மீக விழிப்புணர்வு காணப்படலாம். இதன் மூலமாக அமைதியும் உங்களது எண்ணத்தில் தெளிவும் காணப்படும். உங்களது வெற்றிக்கு இதுவே முதன்முறையாக அமையும். இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக்குங்கள். பணியை பொறுத்தவரை இன்று அன்றாட பணிகளை கூட கவனத்தோடு கையாள வேண்டும். பணிகள் இன்று சிறிது அதிகமாக இருக்கும் என்பதால் நீங்கள் சிறிது பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். பதட்டப்படாமல் அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற தடைகளை நீக்கி துணையுடன் வெளிப்படையாக பேச வேண்டும். எதை பற்றியாவது தெரியப்படுத்த வேண்டியிருந்தால் மனம் திறந்து பேச வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். இதனை உங்களால் சமாளிக்க முடியும். இதனால் கவலைப்பட வேண்டாம். வரவு மற்றும் செலவை கண்காணியுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டப்பட வேண்டாம். இன்று தேவைப்படும் போது ஓய்வெடுப்பது நல்லது. கட்டுப்பாட்டுடன் இருப்பது மிகவும் சிறப்பானது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இறை வழிபாடும் ஆன்மீக ஈடுபாடும் உங்களுக்கு வரமாக அமையும். சுய முன்னேற்றத்திற்கான பாதையில் செல்லுங்கள். உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் விரும்பியதை அடைய முடியும்.
பணியை பொறுத்தவரை இன்று மிகவும் முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. புதிய பணிகளுக்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு காணப்படும். இன்று குடும்ப விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வதன் மூலமாக இன்றைய நாள் மறக்க முடியாத நாளாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை வளர்ச்சிகரமானதாக இருக்கும். இன்று உங்களிடம் அதிக பணம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் திட மனநிலை காரணமாக இன்று உங்களது ஆரோக்கியம் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் உற்சாகமான மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்க போகிறது. மனதில் திருப்தி நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் இனிமையானதாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் மகிழ்ச்சியை கொடுக்கும். மகிழ்ச்சி காரணமாக பல மடங்கு திறனுடன் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புவீர்கள். அவருக்கு பிடித்தமானதை செய்ய இன்று இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். பணம் அதிகமாக சம்பாதிப்பீர்கள். உங்களது சம்பாத்தியமும் சேமிப்பும் இன்று ஏறுமுகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி என்பது நம்முள் பிறப்பது என்பதை நினைவில் வைத்துக் கொள்வது நல்லது. எந்த விஷயத்திற்கும் பதட்டப்படாமல் இருப்பது மிகவும் சிறப்பானது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களை சுற்றியுள்ளவர்களோடு ஒத்து செல்வது நல்லது. ஏழை மற்றும் தேவைப்படுவோருக்கு உணவு அல்லது பணம் அளிப்பது சிறப்பானது. இன்றைய நாளை கழிக்க ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபடுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது பொறுமை சோதனைக்குள்ளாகக்கூடிய நாளாக இருக்கலாம். இதன் மூலமாக பிறருடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே எந்தவிதமான அகந்தை பிரச்சனையும் வரவிடாதீர்கள். துணையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை சேமிக்க வேண்டியது முதன்மையானது. கவலையற்ற எதிர்காலத்திற்கு பணத்தை கையாளும் திறமை தேவைப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முடிந்த அளவு அமைதியாக இருங்கள். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிறந்த ஆரோக்கியத்திற்கான வழிவகுக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.